டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி வெற்றி நடை போடுகிறது.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. அதுதான் திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் போட்டு உலுக்குகிறது. திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வரக்கூடிய அந்த பேரெழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு படத்தை பாஜக முனைந்து முனைந்து தாக்குது என்ற கேள்விதான் இங்கு வந்து மெயினாக வந்திருக்கக்கூடிய கேள்வி. இப்போ பாமகவை முதலில் கூட்டணி சேர்த்துவிட்டு டெல்லிக்கு போவது என்பது எடப்பாடிக்கு புதிய நிகழ்வா? 2021இல் என்ன நடந்தது? அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் விஜய் கட்சியுடன் சேரும் பொழுது தவெகவுடன் தவெகவுக்கு இதுவரை இல்லாத ஒரு அரசியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறானே, அந்தஸ்து கிடைக்கும். பாஜகவுக்கு கொடுக்கும் தொகுதிகளில் டிடிவிக்கும் கொடுத்து அமமுகவுக்கும் சேர்த்து கொள்வதில் மறுப்பு சொல்வதற்கு பழனிசாமியினுடைய பக்கம் வாதம் இல்லை. எதை செய்ய மாட்டார்களோ திமுக, எதை செய்ய முடியாது என்று உறுதியாக இருக்கிறார்களோ திமுக, கஜானா காலி அதனால் நாங்கள் வந்து செய்ய முடியாது என்று நியாயம் பேசுகிறதோ திமுக, எந்த திமுகவினுடைய நிதி கொள்கை அப்படித்தான் இருக்கிறதோ, முடியவே முடியாது என்று மறுத்து கொண்டிருக்கக்கூடிய அதை ரத்து செய்ய முடியாது என்றதை ரத்து செய்ய சொல்லி போடுறாங்க. அப்போ அவர்கள்ட்ட ஏங்க நேற்று இனிப்பு கொடுத்தீங்க, இன்னைக்கு வந்து ரத்து செய்ய சொல்லி தீர்மானம் போடுறீங்கன்னு கேட்டால் அவங்க இனிப்பை வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டாங்க கொடுத்தாங்க என்று வெளியே வரும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய அந்த அரசியல் களம்ங்கிறது ரொம்ப சூடு பிடிச்சிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து கூட்டணி, ஒரு பக்கம் தொகுதி பங்கீடுங்கிற விவாதங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அதிமுக பாஜக ஆல்ரெடி வந்து தொகுதி எந்தெந்த தொகுதியில் நிற்க போறோங்கிறத ஆல்மோஸ்ட் ஒரு பக்கம் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஒரு இழுபறியாவே இருக்கு. நம்ம கடந்த கால வீடியோக்கள் எல்லாம் பேசியிருக்கிறோம்.
இல்லை, அதிமுக பாஜக கூட்டணி என்பது உறுதியாயிருச்சா?
உறுதியாயிருச்சு சார். தொகுதி ஆமா, ஒரு 50ல இருந்து 60 கேட்கப்படுறதா ஒரு தகவல்.
அப்படியா? உறுதியாக தொடர்ந்து நிற்குமா அல்லது வந்து அவர்களுடைய பாஜக கேட்கறதுக்கு தகுந்தாற்போல் அதிமுக கொடுக்கலாங்கிறதுனால அதிமுக பாஜக
இல்ல அதான் ஓகே, மகிழ்ச்சியா நயினாரே சொல்லிட்டு போயிட்டாரு. எங்களுக்கு இது தொகுதி பங்கீடு சிறப்பா முடிஞ்சிருச்சுன்னு நயினாரே சொல்லிட்டு போயிட்டாரு பத்திரிகையில.
அது என்ன வேணால் சொல்லுவாங்கங்க வெளியில்.
இல்ல சார், அதுதான் ஒரு பக்கம் அவங்களது ஒரு பார்க்கிறப்போ ஆரோக்கியமா இருக்கு. ஆனா நம்ம அப்படியே
இல்லை, ஆரோக்கியமாக இருக்குன்னு யார் சொன்னா? அதாவது ஆரோக்கியம் என்பதற்கு ரெண்டு பொருள் இருக்குங்க. பாஜக காரங்க என்ன சொல்கிறாங்க? தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய ஆட்சி அமையும்னு சொல்கிறாங்க.
இல்ல அதுதான் அந்த கேள்விக்கு நான் வரேன் உங்ககிட்ட. முதல்ல இந்த கூட்டணி குறித்து பேசிடுவோம்.
இல்லை, அதுதான் ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ஒரு பக்கம்
நீங்கள் இவங்களுக்கு வேற ஒரு ஆரோக்கியங்க, பாஜகவுக்கு வேற ஒரு ஆரோக்கியம், புரியுதுங்களா?
ம் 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 ம்
அதிமுகவுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற மாதிரி தனித்து நாம் என்ன ஆட்சி அமைப்போம் என்று சொல்வது அவர்களுக்கு ஆரோக்கியம்.
ம் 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 ம்
ரெண்டு ஆரோக்கியம் வந்திருக்குன்னு சொல்லுங்கங்க.
ம்.
ரெண்டு கட்சி கூட்டணி எதிரெதிரான ரெண்டு ஆரோக்கியத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுங்க.
இல்ல, அதுதான்.
அது எப்படி ஆரோக்கியமா போகுது? ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துன்னு எப்படி
திமுகவும் காங்கிரஸ் கூட்டணிங்கிறது ஆட்சி அதிகார பங்குங்கிற விஷயத்துல வந்து தலைவர்களுடைய கருத்தே மாறி மாறி முரண்பாடா இருக்கு.
அதே தானே இதுவும். கூட்டணி ஆட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்பதற்கும் என்ன அதே மாதிரி வந்து இது அதிமுக வேண்டிய தனி ஆட்சி என்பதற்கும் அதே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது தானே அதுங்கேயும் முரண்பாடு. அதே தானே நீங்கள் சொல்கிற திமுக காங்கிரஸுக்கும் முரண்பாடு. ஒரே அஜெண்டா தாங்க. அதாவது காங்கிரஸ் ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது, திமுக ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. அதனால் இரண்டு பேருக்கும் ரெண்டு வெவ்வேறு விதமான ஆரோக்கியமான என்ன பார்வை இருக்குது. இங்கே அதிமுக வேற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது, பாஜக வேற ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கிறது. இவர்கள் இருவருக்கும் என்ன வெவ்வேறான ஆரோக்கியமான பார்வை இருக்கிறது. ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் அதிமுக பாஜக கூட்டணி. ஆரோக்கியமாக இல்லை திமுக காங்கிரஸ் கூட்டணின்னு சொல்ல முடியாது. ரெண்டுமே வந்து ரெண்டு ரெண்டு ஆரோக்கியம் வச்சிருக்காங்க.
இப்ப இந்த ரெண்டு ரெண்டு காரணமே வந்து முக்கிய ஆளா விஜய் வந்துட்டாருங்கிறது தான் இங்க கேள்வி.
அதனால ஆரோக்கியமா எதுவுமே இல்லை. ஆமாங்க, ரெண்டுமே ஆரோக்கியமா இல்லை.
விஜயால் இந்த குழப்பங்களும் இந்த ஆரோக்கியமான விஷயங்களும் நடந்துட்டு இருக்கு. விஜயை மையப்படுத்தி ஒரு அரசியல் களமே வந்து டோட்டலா தமிழ்நாட்டுல மாறிடுச்சு. இப்ப நம்ம முன்னாள் எம்எல்ஏக்கள்கிட்ட இப்ப நிக்க போறவங்கள்ட்ட எல்லாம் பேசுறப்ப விஜய் வந்தனால எங்களுக்கே குழப்பமா இருக்கு, இந்த தொகுதி எங்களுக்கு கிடைக்குமா, இல்ல கூட்டணியில கொடுப்பாங்களா, இல்ல விஜய் அதிமுகவோட இணைவாரா, இல்ல காங்கிரஸ் இணையுமாங்கிறது தான் பெரும்பாலும் சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஓப்பன் டாக்காவே இருக்கு. அப்ப விஜய் உடைய இந்த மையம்ங்கிறது அரசியல்ல வந்து பயங்கர ஒரு ஸ்ட்ராங்கா இருக்கு இந்த தேர்தல்ல. இது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
விஜயினுடைய அரசியல் நுழைவினால் என்ன இருக்கின்ற கணக்கு வழக்கெல்லாம் வந்து திசை மாறி போகிறது, குழம்பி போகிறது, மாறி போகிறது என்பது ஒரு பக்கம். அதிலும் விஜய் சொன்ன ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்குல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அதுதான் திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் போட்டு உலுக்குகிறது என்பதுதான் அதில் உள்ள உண்மை.
அந்த ஆட்சி அதிகார பங்கு.
ஆமாம், அதுதான் வந்து நேற்று பார்த்தீங்கன்னாலும் என்ன சொல்கிறாரு செல்வ பெருந்தகை, என்ன ஐ பெரியசாமி சொல்லியிருக்கிறாரே, கூட்டணியில் திமுக கூட்டணியில் அப்படியெல்லாம் வந்து யாருக்கும் பங்கு கிடையாது, அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம் ஆட்சியில் என்று சொல்லியிருக்கிறாரே கேட்டதுக்கு, அது ஐ பெரியசாமி என்ற அமைச்சருடைய தனிப்பட்ட கருத்து என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என்ன செல்வ பெருந்தகை சொல்லியிருக்கிறார். போதுமா? ராகுலும் ஸ்டாலினும் மல்லிகார்ஜுன கார்கேயும் தான் அதை அவர்களுக்குள் முடிவு செய்வார்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறார்.
முடிவு. ம். ம்.
இதையே RS Bharathi என்ற அமைப்பு செயலாளர் திமுக நான் 3 வாரங்கள் முன்னால் ராகுலும் ஸ்டாலினும் முடிவு செய்வார்கள்னு கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னார்.
ம். ம்.
இதையே மாணிக் தாக்கூர் கேட்காமல் வந்து பங்கு கேட்காமல் இருக்கக்கூடாது என்பதையும் அப்பப்போ ட்விட்டரில் போடுறாரு.
ம். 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 ம்.
நேற்று கூட ஒன்று ட்விட்டர் போடுறாரு.
போட்டாரு. ம்.
அது மட்டும் இல்லாமல் செல்வ பெருந்தகை ஐ பெரியசாமி தனிப்பட்ட கருத்துன்னு சொன்னதை என்ன மாணிக் தாக்கூர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா ட்விட்டரில் தம்ஸ் அப் போட்டிருக்கிறாரு.
ம். ம். ம்.
செல்வ பெருந்தகைக்கு எதிரானவர் தான் மாணிக் தாக்கூர் நீங்கள் சொன்னீங்கன்னா அவர் இப்படி போட்டிருக்காரு.
ம். ம்.
13ஆம் தேதி என்ன இப்போ வந்து கூடலூரில் ஜனவரி 13 ராகுல் வந்து ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய விழாவுக்கு நிகழ்ச்சிக்கு வர்றாரு.
ம். ம். ம்.
எல்லோரும் போய் சந்திக்க போகிறாங்க.
ம். ம்.
ஆளாளுக்கு கருத்துக்களை அவருக்கு சொல்ல போகிறாங்க.
ம்.
அவர் கேட்டுக்கிட போகிறாரு.
ம்.
18ஆம் தேதி 19ஆம் தேதி டெல்லியில் தமிழ்நாட்டு தலைவர்களெல்லாம் அழைப்பு கொடுத்துருக்கிறாரு.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து நிதானமாக ஒரு நிலைப்பாடு எடுக்க போகிறாரு.
ம். ம்.
அதை ஒட்டித்தான் காங்கிரஸ் கட்சி எந்த கூட்டணியில் எப்படி இருக்க முடியும் என்பதை நோக்கி செல்ல முடியும் காய் நகர்த்தல்கள்.
ம். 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 இல்லை சார், இப்போ அதே போல் இப்போ சமீபத்தில் வந்து இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, விஜயை ஒரு தரப்பு, அதாவது திமுக தரப்பு ஆதரவாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜகவுடைய பிம்பமாக இந்த கூட்டணி விஷயத்திலும் இந்த அரசியல் தேர்தல் நிலைப்பாடிலையும் அவர் மேல அந்த பிம்பத்தை திணிக்க முடியுது, பார்க்க முடியுது. இப்போ காங்கிரஸ் தரப்புல இருந்து என்னன்னா, திடீர்னு வந்து விஜய் மீது பாசம், ஜனநாயகன் படத்திற்கும் வச்சுக்கோங்க, அந்த படத்திற்கு வந்து அநீதி.
இல்லை, திடீரென்று சொன்னால் பிழை சொல்கிறீங்க.
ம்.
கரூர் நிகழ்ச்சிக்கு என்ன முன்னாலேயே விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்த பொழுது யாருக்கும் புதுசாக கட்சி ஆரம்பிக்க உரிமை உண்டு, என்ன அதை வந்து நாம் வந்து எதிர்ப்பது ஜனநாயக ரீதியாக பிழை, அதனால் நாம் வரவேற்கிறோம் என்பதாகத்தான் செல்வ பெருந்தகையே சொன்னார், காங்கிரஸ்காரங்க சொன்னாங்க.
ம். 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 சார், அரசியலுக்கு வருவதை ஒரு தலைவர் வருவது வாழ்த்துக்கள் சொல்வது பிரச்சனை இல்லை.
அது முதல்ல தொடங்கின உடனேவே. அது மட்டும் இல்லை, கரூர் சம்பவத்திற்கு பிறகு அந்த சம்பவத்தில் வந்து என்ன விஜயை குறை சொல்வது என்பது எந்த வகையிலும் சரியில்லை என்றும் செல்வ பெருந்தகை உட்பட காங்கிரஸ் தலைவர்கள் எல்லோரும் சொன்னாங்க.
ம். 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 அதுதான் இப்போ அதே காங்கிரஸ் பிறந்து.
நேரடியாக வந்து KC Venugopal ஸ்பாட்டையும் பார்த்து விட்டே போனார்.
ம். ம். இப்போ சார், அதே செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, இப்போ CBI விசாரணை குறித்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இது அரசியல் ஒப்பந்தத்திற்காக அழுத்தம் கொடுக்கப்படுதுங்கிறாரு.
பாஜகவை விமர்சிக்க வேண்டும், குற்றம் சாட்ட வேண்டும் என்பதற்காக உள்ள காங்கிரஸ் நிலைப்பாடு அது.
ம். அதுதான் ஜனநாயகத்திலேருந்து பண்றாங்கிற அந்த திரைப்படத்துல இருந்தே பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஜனநாயகம் படம் என்பதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து நிகழ்வுகள் வேறு, ஒவ்வொருத்தர் சொல்வது வேறு, நிகழ்வுகள் வேறு.
ம். ம். ம்.
ஜனநாயகம் படம் என்பது முழுக்க முழுக்க திமுக ஆட்சிக்கு எதிரானது.
ம்.
அதை வந்து வரவிடாமல் தடுப்பதற்கு தணிக்கை குழு மூலம் பாஜக விளையாடுகிறது என்பது வெள்ளிடை மலையாக எல்லோருக்கும் புரிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
அப்போ ஏன் திமுக அரசாங்கத்துக்கு எதிராக வரக்கூடிய அந்த பேரெழுச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு படத்தை பாஜக முனைந்து முனைந்து என்ன தாக்குது என்ற கேள்விதான் இங்கே வந்து மெயினாக வந்திருக்கக்கூடிய கேள்வி.
ம். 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 இப்போ அதுதான் சார், இப்போ சிபிஐ விசாரணை நிறைவடைஞ்சு இவர் சென்னைக்கு வராரு. எடப்பாடி சொல்றாரு, விசாரணை நடக்கும் போது எடப்பாடி ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாரு, அதிமுக கூட்டணியில ஒரு பெரிய கட்சி இணைய போகுது கூடிய விரைவில்ங்கிறாரு. அந்த கட்சி எதுங்கிறது கேள்வி ஒரு வருது. அது தவெகங்கிற ஒரு கேள்வி வருது.
ஒரு கட்சின்னு சொல்லியிருக்காரு, பெரிய கட்சின்னு சொல்லலை. பாருங்க.
இல்ல அதுதான் அந்த ஒரு கட்சி அந்த ஒரு கட்சி யாருங்கிறது ஒரு கேள்வியா இருக்குல்ல.
முன்னால சொன்னார் பெரிய கட்சி. அதுதாங்க அதிமுக கூட்டணின்னு நீங்க சொல்லக்கூடிய கூட்டணியிலேயே பாஜகவை வந்து ஒரு அகில இந்திய கட்சியாக நீங்க கருதி பேசும் பொழுது பாஜக தமிழ்நாட்டில் இல்லாவிட்டாலும் அது அகில இந்திய கட்சி என்ற அதிகாரத்துடன் வருவதனால அவர்கள் சொல்லக்கூடிய ஆட்சி மாற்றத்தை எப்படி நிகழ்த்துவோம் சொல்வதற்கும் அதிமுக ஆட்சி மாற்றத்தை எப்படி நிகழ்த்துவோம் சொல்வதற்கும் நேர் எதிர் எதிரான போல்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு துருவம், எதிர் எதிரான துருவ கொள்கைகள். அப்போ அது கூட்டணின்னு எப்படி சொல்றீங்க? கூட்டணி இல்லை, ஆனால் கூட்டாக இருக்கிறார்.
இல்ல அதுதான், அதுல மாற்றம் வருமானா நான் கேட்கிறேன்.
தெரியாத. இப்ப உறுதியாக நிற்கிறாரா என்று கேட்டால் எடப்பாடி பழனிசாமி உறுதியாக நிற்கிறார். புது செய்தி இல்லைல்ல, அது புது நிலைப்பாடு இல்லைல்ல. அமித்ஷாவை வந்து இங்கே வந்து இவர் நயினார் நாகேந்திரன் வந்து எடப்பாடியால் கொண்டு வரப்பட்டவர் பாஜக தலைமைக்குன்னாங்க. அவர் அதற்கு பிறகு நானும் ஒரு பயணம் தொடங்குகிறேன் மதுரையில் இருந்தா அப்படின்னு சொன்னார். அதற்காக சேலத்தில் போய் பார்த்து அண்ணே நீங்கள் வந்து தொடங்கி வைக்கணும்னு சொல்கிறார். அப்பொழுது சேலத்தில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? டேட் பார்த்து பிறகு சொல்கிறேன், உறுதி சொல்லலை. அதற்கு பிறகு மதுரைக்கு அவர் போகலை, செல்லூர் ராஜா அனுப்புகிறாரு. அதற்கு பிறகு அந்த பேரணி, அந்த பயணம் நிறைவு பெறுவது புதுக்கோட்டையில் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு. எடப்பாடி வரப்போகிறாரு என்ன நிறைவு நிகழ்ச்சிக்கு என்று ஊரெல்லாம் பாஜக பரப்புரை செய்யுது. எடப்பாடி பக்கத்துலன்னு சொல்லலை, ஆனால் போகலை. புரிஞ்சுங்களா? சிவி இவ்வளவுத்துக்கு நயினார் நாகேந்திரன் அவரால் கொண்டு வரப்பட்டவர் என்ற கருத்து இருக்கும் போது சிவி சண்முகம் தான் போகிறாரு. இல்லை மறுநாள் அதுக்கு அமித்ஷா வராரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன எடப்பாடி அன்னைக்கு வந்து சேலத்தில் நிகழ்ச்சி பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை நடத்துகிறார். ஒரு 20 நாள் பிறகு கள்ளக்குறிச்சியில் நிகழ்ச்சி நடத்துவதாக அங்கு வந்து குமரகுருபரன் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். மறுநாள் திருச்சியில் அமித்ஷா விடுதியில் சந்திக்கிறார். அப்பொழுது எடப்பாடி வந்து சந்திக்க போகிறார். பாஜக ஊரெல்லாம் பரப்புது,
ஆனால் வரல.
அவர் கள்ளக்குறிச்சியில் உடனடியாக கூட்டத்தை போடுன்னு சொல்லி குமரகுருபரனுக்கு சொல்லி அந்த கூட்டத்துக்கு போயிட்டார். போகலை. எஸ்பி வேலுமணி போகிறாரு.
ஏன் இந்த புறக்கணிப்புன்னு நான் கேட்குறேன்.
புறக்கணிப்புன்னு சொன்னால் அவர் என்னமோ வந்து அங்கேருந்து தயாரிக்கப்பட்டு உள்துறையிலேருந்து கொண்டாந்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களாம் ஈனா வேணாம், இங்கே உள்ள கட்சிகள்லாம் நம்ம சொன்னால் கேட்டாகணும், எல்லாமே நம்ம வச்சது தான் சட்டம் என்ன என்பதாக கொண்டு வந்து திணிக்கிற மனோபாவத்தில் வந்தால் நேரடியாக பார்த்து எப்பயா என்று சொல்வதற்கு பதில் நாங்கள் பார்க்காமையே இருந்துட்டு போகிறோம் என்ற நிலைப்பாடுன்னு அர்த்தம்.
எஸ்பி வேலுமணி நாங்கள் தீர்மானிக்க முடியாதுங்க என்று சொல்வார். சி.வி. சண்முகம் நேரில் போய் பார்த்தா நாங்கள் தீர்மானிக்க வரவங்க இல்லைங்க, நீங்கள் சொல்கிறத சொல்கிறோங்க என்று சொல்லுவாங்க. அதற்காக அப்படி ஆட்கள் அனுப்புகிறார். சரி, டெல்லி வருது. டெல்லிக்கு நீங்கள் நேரில் பார்த்துருவீங்களா, வேற ஒன்றும் அவர் கேட்கல, அவர் நிர்பந்தம் பண்ண மாட்டாராம் என்று சொன்னதன் அடிப்படையில் தான் டெல்லி போயிருக்கணும். டெல்லி போகிறதுக்கு முந்தின நாளே எஸ்பி வேலுமணி அனுப்புகிறாரு. எஸ்பி வேலுமணிகிட்ட இவ்வளவு தான் நிலைமை, இப்படித்தான் நாங்கள் ஆட்சி தான், நாங்கள் வந்து அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு பிரிந்து கிடக்க அதிமுக என்று சொல்லி சேர்ப்போம் என்று சொல்ல முடியாது தான் என்பதெல்லாம் சொல்லிவிட்டு அவர்கிட்ட போய் சொன்ன பிறகும் போய் பார்க்கும் பொழுது இதைத்தான் வலியுறுத்தினார் அமித்ஷா என்பதாகவும் வலியுறுத்தியிருப்பார் என்பதாகவும் ஊடகங்களும் என்ன பேசிச்சு, நெருக்கடி கொடுத்துட்டோம் என்பதாக திமுக சார்பு ஊடக பரப்புரை இருந்தது. இன்னமும் நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னு சொன்னால் அன்புமணி ராமதாஸை என்ன எடப்பாடி போய் பார்க்கிறார். எடப்பாடி பார்த்த பிறகு சென்னையில் அவர்கள் இருவரும் சேர்ந்து கூட்டணி என்று எண்ணிக்கைகளை வெளியே சொல்லாமல் அறிவிக்கிறாங்க. அதற்கு பிறகுதான் டெல்லி போகிறார். அப்போ பாமகவை முதலில் கூட்டணி சேர்த்து விட்டு டெல்லிக்கு போவது என்பது எடப்பாடிக்கு புதிய நிகழ்வா? 2021 என்ன நடந்தது? மதியம் பியூஷ் கோயல் வரப்போகிறார், அமித்ஷாவினுடைய ஆளாக விமானத்தில் வந்து இறங்குகிறார். காலையில் இதுவரை இல்லாமல் சி.வி. சண்முகம் மூலம் சொல்லி மருத்துவர் ஐயாவை பாமக சார்பாக அவர் தான் இருந்தார், கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு 23 தொகுதின்னு கொடுத்து நீங்கள் சொல்கிற கோரிக்கையெல்லாம் டைப் அடித்து நீங்கள் என்கிட்ட கொடுக்குற மாதிரி நான் வாங்குற மாதிரி அப்படி ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுப்போம், அப்படி ஊடகக்காரங்களை காட்டுவோம் என்று காட்டிட்டு பியூஷ் கோயல் வந்தோடனே ஐயா இங்கே உள்ள ஒரு கட்சி, பெரிய கட்சி, சொல்லும் அளவுக்குள்ள கட்சி, அவங்களுக்கே 23 தான் கொடுத்துருக்கோம், அதனால் உங்களுக்கு 20க்கு மேலே கொடுக்க முடியாது ஐயா என்று பியூஷ் கோயல்கிட்ட உட்காருங்கய்யா, சும்மா நாங்கள் தலைமை நாங்கள் தான் தீர்மானிப்போம் என்று சொல்லவில்லையா 21ல்? அதே மாதிரி இப்பொழுது முதலில் அன்புமணியை கூட்டி கொண்டாந்து பேசி ஒரு முடிவெடுத்த பிறகு, உறுதி சொன்ன பிறகு மருத்துவர் ஐயாவுக்கும் சி.வி. சண்முகத்தை ஆளாக அனுப்பிய பிறகு நீங்களும் வாங்கன்ட்டு அங்கே வந்து டெல்லிக்கு போகிறாரு. போய் உள்ளே என்ன பேசினார் என்பது தெரியலை. வெளியே வந்து சொல்லும் பொழுது
மன நிறைவா இருந்துச்சு அவர் முகம் பார்க்குறப்ப.
மன நிறைவா இல்லை,
அதுதான் ஒரு மகிழ்ச்சி, அந்த அவரை சந்திச்ச மகிழ்ச்சி இல்லைங்கிற
இல்லை இல்லையா? அப்ப அவர் சொன்னது வேறு, இவர் திருப்பி சொன்னது வேறு, ஏற்காதது வேறு என்பதால் அதுல நீங்க உடல் மொழியில புரியுது.
பத்திரிகையாளர் ஊழல் பட்டியலை கொடுத்துட்டு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
அது மட்டும் இல்லை, நீங்கள் இவங்க கேட்காங்க ஓபிஎஸ் சசிகலா சேர்த்துக்குவீங்களான்னு. அவர் சொல்கிறாரு 50 முறை இதுக்கு பதில் சொல்லியாச்சு, அதெல்லாம் அவங்க இந்த கட்சியே கிடையாது, அவங்க எப்போமோ வெளியே போயாச்சு, அதனால இந்த கட்சியே கிடையாது, இந்த கட்சியை ஒருங்கிணைப்பது என்ற பேச்சுக்கே இடம் இல்லை, ஒருங்கிணைப்போட வலுவாக தான் இருக்குது அதிமுகன்னு சொன்னார். இதுதானே அவர் அங்கேயும் பதில் சொல்லியிருப்பார் உள்ள.
ஆமா,
அதைத்தானே அவர் கேட்டிருக்க முடியும். பாஜகவை பொறுத்தவரை, RSSஐ பொறுத்தவரை அதிமுக ஒற்றை தலைமையில் இருக்கக்கூடாது என்பதுதான் ஜெயலலிதா காலத்தில் இருந்து சசிகலா காலம் ஊடாக டிடிவி காலம் வழியாக எடப்பாடி பழனிசாமி காலம் வரை எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு. அதை ஏற்கவில்லை என்பதுதானே எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை. அதற்காகத்தான் ஓபிஎஸ் போன்றவர்களை உள்ளே கொண்டாந்தா இரட்டை தலைமை கொண்டாந்துருவோம், ஒற்றை தலைமையை ஒழித்து கட்டிவிடுவோம் என்பதுதானே அவர்களுடைய முயற்சி. அந்த முயற்சியை தொடர்ந்து எதிர்ப்பு கொடுப்பது தானே அதிமுகவினுடைய தலைமை இன்றைக்கு செய்யுது. அப்போ என்ன ஒற்றுமை இருக்கு அவங்களுக்குள்ள? நாங்கள் வெளியில் வந்து சொல்லுவோம், நான் அடுத்த கட்சியினுடைய தலைமைக்குள்ளே நுழைய மாட்டோம் உள்கட்சி விவகாரத்துலன்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேசுவோம். செங்கோட்டையனையும் டெல்லி கூப்பிட்டு பேசுவோம், ஒரு முறைக்கு 2 முறை பேசுவோம். அப்புறம் செங்கோட்டையன் என்ன தானே வந்து வெளியே போகும் அளவுக்கு நிலைமை உருவாயிருச்சு. நாங்கள் வந்து ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு பேசுவோம், மறுபடியும் சேர்த்து விடுவோம், அதுவும் எல்லாமே ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னபடி செய்வோம். ஆனால் அதுவும் தோற்று போச்சு. ஓபிஎஸ்ஸை வச்சு சசிகலா உறுதியாக இருந்தார் பாஜகவுக்கு எதிராக என்ற நிலைப்பாடு இருக்கும் காலத்தில் என்ன நேரடியாக ஆவியிடம் பேசுவதற்கு என்ன ஓபிஎஸ்ஸை அனுப்புவோம் தர்ம யுத்தம்னு, அதுவும் வெற்றி பெறல இல்லையா? அதனால் தொடர்ந்து வெற்றி பெறாத முயற்சிகளை ஆடிட்டர் குருமூர்த்தி சொன்னாருன்னு சொல்லி போட்டு என்ன அமித்ஷா எடுத்தால் இதுவரை என்ன ஆனாவையும் ஆவண்ணாவையும் ஏற்கதாக தமிழ்நாடும் இல்லை அதிமுகவும் இல்லை என்பதை நிரூபிச்சிட்டு இருக்காங்க.
சார், இப்போ நான் ஒரு உங்கள்ட்ட ஓப்பனாகவே நான் கேட்டுறேன் சார். இப்போ விஜய் அதிமுகவை நெருங்குகிறார் அப்படி என்றால் இந்த மாற்றம் எப்படி இருக்குங்கிற ஒரு கேள்வி. இல்லை இதே விஜய் காங்கிரஸை கைப்பற்றுகிறார் அப்படின்னா அதுல எந்த மாற்றம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை அவர்கள் விஜய் கட்சியுடன் சேரும் பொழுது தவெகவுடன் தவெகவுக்கு இதுவரை இல்லாத ஒரு அரசியல் ஸ்டேட்டஸ்ன்னு சொல்கிறானே அந்தஸ்து கிடைக்கும், ஒரு அகில இந்திய பார்வையும் கிடைக்கும். இப்போ அகில இந்திய ரீதியில் விஜய்க்கு இருக்கிறாங்க. கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா மட்டுமல்ல டெல்லியிலும் என்பது நிரூபிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய யதார்த்தம். அதனால காங்கிரஸுக்கும் ஒரு சிறந்த அலை தோழமை கிடைக்கும் இரண்டு பேருக்கும். அதிமுகவுடன் விஜய் கட்சி சேருமானால் என்ன நெருங்கி கொண்டிருக்கிறார்கள் எல்லாம் நான் நம்பலை. அவர்கள் உரையாடி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனக்கு கிடைக்கிற செய்தி. ஏன் நெருங்கிக்கிட்டு இருக்கணும்? யாரும் யாருக்கூடையும் நெருங்கலாம் இல்லை. என்ன நெருங்கியவர்கள் நெருங்காதவர்களாகவும் என்ன நெருங்கியவர்கள் நொறுங்கியவர்களாகவும், என்ன ஊடாடல் செய்தவர்கள் நெருங்க முயற்சி என்பதாகவும் வெளியே வந்து வரும். உண்மை அப்படி இல்லை. அப்போ ஏன் வந்து காங்கிரஸ், தவெக, அதிமுக எல்லாரும் ஓரணியாக வந்தாலும் இந்த தேர்தலில் ஒரு மிராக்கிளா வரக்கூடாதுன்னு ஒன்றும் இல்லை, தடுப்பு இல்லை.
இல்லை,
அப்படிதான் வரப்போகுதுன்னு நம்ம ஒன்றும் யாரோட சொல்லலை. அதனால் எல்லா விஷயமுமே முழுக்க முழுக்க அரசியல் அணி சேர்க்கைகள் தலைகீழாக மாறுவதற்குள்ள வாய்ப்புகள் உண்டு.
இந்த 26 தேர்தல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகுது தமிழ்நாட்டுக்கு.
தேர்தலுக்கான தயாரிப்பு தரப்போகுது.
சரி, அதே போல் சமீபத்தில் வந்து அவர் டிடிவி, ஓபிஎஸ் இவங்க எல்லாம் வந்து மற்றொரு அணியாக இருக்காங்க, சசிகலா இவங்களெல்லாம். இப்போ டிடிவி மற்றும் அந்த அங்கீகாரம் இருப்பதனால், அமமுகவுடைய அங்கீகாரம் இருப்பதனால் அவரை மட்டும் இணைத்துக் கொள்கிறோம்னு அதிமுக சொன்னதான ஒரு தகவல் சொல்லப்பட்டுச்சு. இப்போ அவருமே இதில் தயக்கம் காட்டுறாருன்னு சொல்லப்படுறாரு. இப்போ ஒருவேளை டிடிவி தொடர்ந்து வந்து விஜய்க்கு ஆதரவான குரல் தான் எல்லா இடத்துலையுமே பதிவு செய்கிறாரு. ஜனநாயகம் இருக்கட்டும், CBI விசாரணையாக இருக்கட்டும், அவர் கட்சி தொடங்கியதுலேருந்து இது வரைக்குமே டிடிவி உடைய ஆதரவுங்கிறது விஜய்க்கு முழுமையாக இருக்கு. அப்போ டிடிவி எடுக்கக்கூடிய அந்த ஸ்டாண்டுங்கிறது எப்படி சார் இருக்க போகுது?
அமமுகவை பொறுத்தவரை என்ன டிடிவின்னு அவரும் சொல்றதில்லை, அமமுக தான் சொல்றாரு. ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி அது. அப்போ அமமுகவை பொறுத்தவரை அவர் வெளிப்படையாகவே சொன்னார், நாங்கள் வந்து 2021 பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுத்ததே நாங்கள் தான். வெளிப்படையாக சொன்னார் ஒரு மாதம் முன்னால். அதை நம்ம புள்ளிவிவர ரீதியாகவும் எடுத்துக்குவோம். சரி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் முதலமைச்சராக பழனிசாமி சொன்னால் நான் இருக்க மாட்டேன் என்று சொல்லி வெளியே வந்தார். அதுவும் வெளிப்படையாக வந்தது தான். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக என்ன அமமுகவை சேர்க்குமானால், பாஜகவும் அதிமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்ற பெயரிலோ ஏதோ ஒரு அதிமுக தலைமையிலான கூட்டணி என்ற பெயரிலோ ஒன்றாக இருக்குமானால் அதில் வந்து பாஜகவுக்கு கொடுக்கும் தொகுதிகளில் டிடிவிக்கும் கொடுத்து அமமுகவுக்கும் சேர்த்து கொள்வதில் என்ன மறுப்பு சொல்வதற்கு பழனிசாமியினுடைய பக்கம் வாதம் இல்லை. எங்கள் அனைத்து இந்திய அதிமுகவில் நாங்கள் டிடிவி சேர்க்க முடியாது, VK சசிகலாவை சேர்க்க முடியாது, ஓபிஎஸ்ஐ சேர்க்க முடியாது, அது முடிந்து போன கதை என்று தான் அவர் சொல்ல முடியும். இன்னொருத்தர் நம்மளை ஏற்றுக்கொண்டு இந்த கூட்டணியை வருகிறார்கள் என்றால் தடுக்க முடியாது, தவிர்க்கவும் முடியாது, சரின்னு தான் சொல்ல முடியும். அதனால் அதற்கு அவற்றிருந்து எதிர்ப்பு இல்லை என்பது தெரிஞ்சு போச்சு. ஆனாலும் கூட அமமுக 26இல் பார்த்துக்கிட்டே இருங்க, ஆட்சியில் அமரும்.
என்பதாக சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
அப்போ பாஜகவில் அது அண்ணாமலையாக கூட இருக்கலாம். பாஜகவில் உள்ள அமமுகவும் பாஜகவும் கூட்டாக என்ன நினைக்காங்க அப்படிங்கும் பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதிமுக தனித்த ஆட்சி அல்ல என்று சொல்கிறாங்கன்னு அர்த்தம். அதற்கான ப்ரூஃப் அது. ஆனால் இவர் அதிமுக தனித்த ஆட்சி என்பதில் எடப்பாடி பழனிசாமி மட்டுமில்லை, கீழே வர அவங்க தொண்டர்கள் எல்லாரும் உறுதியாக இருக்காங்க. அதனால் ரெண்டு வெவ்வேறு இலக்குகளை வைத்துக்கொண்டு அது கூட்டணின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது எப்படி கூட்டணியாக தொடர்ந்திருக்கும்னு எனக்கு புரியலை.
சார், இப்போ தொடர்ந்து இந்த திமுக கூட்டணியில வந்து ஒரு விரிசல் இருப்பது போல ஒரு தோற்றம் தெரிகிறது. ஒருவேளை விரிசல் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா இந்த அசம்சன்லாம் வச்சு பார்க்குறப்ப நான் கேட்குறேன்.
இல்லை, அதாவது எல்லா இடமும் விரிசல் வாய்ப்பு இருக்குங்க. விரிசல் வாய்ப்பு வந்து தேர்தலுக்கு முன்னாலேயே நடக்கலாம்.
ஏன் அப்படின்னா இப்போ காங்கிரஸ் தரப்புலேருந்து என்ன சொன்னாங்க, திமுக மைனாரிட்டியா இருக்கிறப்போ கூட நாங்கள் ஆட்சி அதிகாரத்துல பங்கு வாங்கலை அப்படிங்கிற ஒரு வாதத்தை, அதாவது பழைய வரலாறுகள்லாம் இப்ப பேசப்படுது. திருச்சி வேலுச்சாமி பேசுறாரு, இப்போ மாணிக்கம் தாகூர் வெளிப்படையா சில விஷயங்கள் பேசினாலும் கட்சி நிர்வாகிகள் கூட இதுதான் பேச்சா இருக்கு. நம்ம உரிமை கோர்றதுல என்ன பிரச்சனை இருக்கு, டெல்லியில மட்டும் திமுக வந்து நம்ம அவங்களுக்கு பங்கு கொடுக்கலையா, அமைச்சர்கள் கொடுக்கலையா அப்படிங்கிறதுல ஒரு வலுவான இதா இருக்காங்க. இதே தான் ராகுல் கிடம் ஊட்டியில வச்சும் பேச போறதாகவும் தகவல்.
அதுதாங்க சொல்லுவாங்கங்க. 18, 19 எல்லோரையும் கூப்பிட்டு கராரான முடிவு எடுப்பதற்காக டெல்லியில் ஏற்பாடும் ராகுல் பண்ணியிருக்கார். அதுதான் அங்கேருந்து வரக்கூடியது. நீங்கள் இதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிபிஎம் அவர்கள் வெகுஜன அமைப்புகள், அதில் குறிப்பாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அதற்கு பார்த்தீங்கன்னா ஜாக்டோ ஜியோ. அப்போ அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தது பழைய ஓய்வூதியம், அதை வாங்கி தருகிறேன் என்று உறுதி சொன்ன வாக்குறுதி கொடுத்தவர் நமது முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது. வந்த பிறகு 4.5 ஆண்டுகளாக கொடுக்கல. ஏன்னா கடைசி நேரத்தில் இப்போ வந்து உறுதியளிக்கப்படும் ஓய்வூதியம்னு ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த உறுதியளிக்கப்படும் ஓய்வூதியம் என்பது உள்ளபடியே என்னது? அது தமிழ்நாடு அரசால், திமுக அரசால் கொடுக்கப்படும் நல்லதொரு இனிப்பு செய்தியா? இல்லை இனிப்பு பரிமாறி விட்டார்கள் அதனால் இனிப்பு செய்தி, இது ஒரு செய்தி. சரிதானா? அப்போ ஜாக்டோ ஜியோ அதில் சிபிஎம்மினுடைய அரசூழியர் சங்கம் இருக்குது. அதே போல் சிபிஎம் சார்பாக நிலைப்பாடு எடுக்கக்கூடிய தலைமை செயலக ஊழியர் சங்கம் இருக்குது, வெங்கடேசன் தலைமை. இது தவிர என்ன திமுக சார்பான தியாகராயன் தலைமையிலான ஆசிரியர் கழகம் இவையெல்லாம் இருக்குது.
ஒரு சங்கம் இருக்கு.
இந்த ஜாக்டோ ஜியோ ஒரு போராட்டத்தை அறிவிக்குது. இவர் அறிவிப்பு கொடுத்த உடனே, உறுதியளிக்கப்படும் ஓய்வூதிய திட்டம்னு அறிவிப்பு கொடுத்த உடனே அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் போராட்டத்தை திரும்ப பெற்றுறாங்க. கொண்டு போய் இனிப்பு கொடுத்தார்கள், இனிப்பு ஊட்டி கொண்டார்கள் முதலமைச்சர் அவர்களும் என்பதுதான் உங்களுக்கு ஊடக செய்தி. நாம் அப்போது தலைமைச் செயலக ஊழியர்கள் சங்கத்திட்ட போய் உள்ளே போய் அவங்கள ஸ்கேன் பண்ணி பார்த்தா அவங்க செயற்குழுவை கூட்டி ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. வேணா உங்களுக்கு தீர்மானம் தரேன். அதில் ரொம்ப தெளிவாக என்ன, இந்த உறுதியளிக்கப்படும் ஓய்வூதிய திட்டம் என்பது ஒரு சவல குழந்தை. எப்படி சவல குழந்தை இந்த வார்த்தையை போட்டிருக்காங்க. இதில் நீங்கள் 10 விழுக்காடு பங்களிப்பு செலுத்த வேண்டும் அரசு ஊழியர் என்று சொல்வதை ரத்து செய்யுங்கள். எதை செய்ய மாட்டார்களோ திமுக, எதை செய்ய முடியாது என்று உறுதியாக இருக்கிறார்களோ திமுக, கஜானா காலி அதனால் நாங்கள் வந்து செய்ய முடியாது என்று நியாயம் பேசுகிறதோ திமுக, எந்த திமுகவினுடைய நிதி கொள்கை அப்படித்தான் இருக்கிறதோ, எந்த திமுகவினுடைய ஆட்சியில் இருக்கின்ற நிதித்துறையினுடைய செயலாளர் உதயச்சந்திரன் முடியவே முடியாது என்று மறுத்து கொண்டிருக்கக்கூடிய அதை ரத்து செய்ய முடியாது என்றதை ரத்து செய்ய சொல்லி போடுறாங்க. போதுமா? அப்போ அவர்கள்ட்ட ஏங்க நேற்று இனிப்பு கொடுத்தீங்க, இன்னைக்கு வந்து ரத்து செய்ய சொல்லி தீர்மானம் போடுறீங்கன்னு கேட்டால் அவங்க இனிப்பை வாங்கி வச்சுட்டு கூப்பிட்டாங்க கொடுத்தாங்க என்று வெளியே வருது. போதுமா? அதனால இந்த வெகுஜன அமைப்புகளும் கூட, இடதுசாரி கட்சிகளுக்கு பின்னால் உள்ள வெகுஜன அமைப்புகளும் கூட நாளைக்கு நீங்கள் திமுக கூடயே இருந்தாலும் உளப்பூர்வமாக திமுகவிற்காக வேலை செய்வார்களா வாக்களிப்பார்களா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கல.
சார், இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இவ்வளவு வியூகங்கள் இவ்வளவு பிரச்சனைகள் போகும் மத்தியில தவெக யார் யாருடன் கூட்டணி வருவார்கள் தவெகவை நோக்கி, விஜய் என்ன மாதிரி வியூகங்களை வகுத்தால் சரியாக இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நம்ம என்ன சொல்றது ஆலோசனை யதார்த்தத்தில் எப்படி இருக்குது?
அந்த ஆலோசனை
திமுகவை ஏற்றுக்கொள்ளாத, திமுகவை மறுக்க
ஒரு பலமான வாய்ப்பு தெரிகிறது இல்லை சார். இப்போ தவெகவுக்கு மற்ற எந்த புது கட்சி வரப்பையும் ஒரு வாய்ப்பு இல்லை, ஒரு பெரிய வாய்ப்பு இருக்கு. அதை எப்படி பயன்படுத்த போறாங்க தாவேக்காங்கிற ஒரு பக்கம் இன்னும் தற்கூரிகள் இந்த மாதிரி பேச்சுக்கள் இருந்தாலும் அவருக்கான அந்த ஆதரவுங்கிறது டெல்லி முதல் இப்ப தொடருது. அவருடைய பாதுகாப்பா இருக்கட்டும், தேசிய ஊடக செய்தியா இருக்கட்டும், அங்க ரசிகர்கள் கூட்டமா இருக்கட்டும், அப்படிங்கிறப்ப எத்தனை விமர்சனங்கள் வைத்தாலும் படிப்படியாக அந்த ஆதரவுங்கிறது அதிகரிச்சுட்டு போகுது. இந்த இடத்த ஃபில்ஃபில் பண்ண அவரோட ஐடியாலஜி கரெக்டா ஒர்க் ஆகும்.
இல்லை, முழுமையான வெற்றி, உறுதியான வெற்றி, 200 தொகுதியிலும் வெற்றி எல்லாம் சொல்றாங்களே, அதை எட்டணும்னு சொன்னா திமுகவுக்கு எதிராக திமுக மாவட்ட செயலாளர்களே என்ன சொல்றாங்கன்னு கேட்டா என்ன, தவெகவும் அதிமுகவும் பாஜக அல்லாத அதிமுக சேர்ந்தால் ஆட்சி மாற்றம் வந்து முழுமையாயிரும் என்பதாக சொல்றாங்க. இது ஒரு செய்தியும் இவர்களுக்கு தெரியாமல் இல்லை.
கண்டிப்பா
எல்லோரையும் அது கணக்கில் எடுப்பாங்க. இது தவிர என்ன, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திமுகவை ஏற்றுக்கொள்ளாத, பாஜகவையும் ஏற்றுக்கொள்ளாத, என்ன திமுக அணியால் அரவணைக்கப்படாத முஸ்லீம் கட்சிகள் என்பது இருக்கக்கூடியதும் தானாகவே என்ன இணைந்து தான் வரப்போகுது. கிறிஸ்தவ கட்சிகளும் அதே போலத்தான் வரும். புரியுதுங்களா? அது மாதிரி அரசூழியர் ஆசிரியர்களும் இப்பொழுது நொந்து போய் நூலாக இருக்கிறவங்க. சிபிஎம் தலைமையிலான அரசூழியர் ஆசிரியர் சங்கத்தை கூட்டமைப்பிலிருந்து வெளியே வந்த ஒரு 40 விழுக்காடு என்ன ஊழியர்களை கொண்டவர்கள், அவர்களும் கூட இதற்கு வந்து ஒத்திசைவாக தான் வருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் திமுக ஆட்சிக்கு எதிராக SC ST என்ன ஊழியர் சங்கம் என்று அரசு ஊழியர்லேயே மத்திய மாநில SC ST employees federation கூட்டமைப்புன்னு ஒன்று இருக்குது, கருப்பையா தலைமையில். அது 44 ஆண்டாக தமிழ்நாட்டில் இயங்கி கொண்டிருப்பது. அவர்கள் வர்ற 24ஆம் தேதி சேப்பாக்கத்திலேயே ஒரு பட்டினி போராட்டம் நடத்துகிறாங்க. அவர்களை பொறுத்தவரையும் என்ன அதே போல் திமுகவை எதிர்த்து ஒரு வலுவாக அவர்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் காலி பணியிடங்கள்லாம் நிரப்பப்படவில்லை, எஸ்சிகளுக்கு உரியது கொடுக்கப்படவில்லை, அவர்களுக்காக வந்த மத்திய தொகுப்புகளை கூட திருப்பி அனுப்பிவிட்டது திமுக அரசு என்பதற்கான ஆட்சேபனைகள்லாம் வச்சுருக்காங்க. அவர்களை பொறுத்தவரையும் அதில் வந்து இசைவானவர்கள், புரியுதுங்களா? இப்படி பல்வேறு தரப்பு வெளியே இருக்கக்கூடிய அரசியல் சமூக அமைப்புகளையும் கண்காணித்து கொண்டு தான் இருக்கிறார்கள், கவனித்து கொண்டு தான் இருக்கிறார்கள், அரவணைக்க என்ன உள்ள முயற்சிகளும் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறார்கள் என்பதுதான் தவெக.
உள்ளர பல்வேறு கேள்விக்கு பதில் தம்பி நன்றி சார்.